நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, தென்காசி டு சென்னை வருகிற YOLO BUS எப்படி இருக்கு, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம் நண்பர்களே. நம்மளோட பிக்கப் டைமிங் பார்த்தீங்கன்னா கடையநல்லூரில் nine o'clock. Bus operator வந்து டூ டைம்ஸ் கால் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களோட பிஹேவியர் ரொம்பவே நல்லா இருந்தது. பிக்கப் பாயிண்ட்ஸ், பிக்கப் டைம் எல்லாமே தெளிவாக சொல்லிட்டாங்க. நம்ம வந்து நைன் ஓ கிளாக் பஸ்ஸில் வந்து போர்ட் ஆகிட்டோம். பஸ்ஸில் ஏறினதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அழகாபுரி அந்த ஏரியாவில் வந்து ரெஸ்ட் ரூம்க்காக ஸ்டாப் பண்ணுவாங்க. அந்த ஹோட்டல் நேம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அனுகிரகா. அங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டி இதெல்லாம் இருக்கும். ஃப்ரீ யூசேஜ் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் த்ரீ ஓ கிளாக் இன்னொரு ஏரியாவில் வந்து ரெஸ்ட் ரூம்க்காக ஸ்டாப் பண்ணுவாங்க. சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு சீட் புக் பண்ணிருந்தோம். ஒன்று சிட்டிங், அப்புறம் ஸ்லீப்பர். சிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா புஷ் பேக் வந்து ரொம்பவே பின்னாடி போகுது. அது பின்னாடி உள்ளவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. பிஹேவியர் வந்து இந்த பஸ்ஸில் நல்லா இருக்குது. சில பஸ்லாம் வந்து கோபப்படுவாங்க. இதில் வந்து அந்த மாதிரி இல்லை. அப்புறம் வந்து க்ளீன்லெஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். சேஃப்டி வைஸ் பார்த்தோம்னா மீடியமான ஸ்பீடில் தான் போகிறாங்க. அதிகாலை நம்ம வண்டலூரில் வந்து ட்ராப் ஆனோம். டைமிங் பார்த்தீங்கன்னா செவன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் வந்து நம்ம ரீச் ஆனோம் வண்டலூரில். டோட்டலாக நம்ம ட்ராவலிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா டென் ஹவர்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ். நண்பர்களே, இந்த பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணீங்கன்னா மறக்காம உங்கள் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.